இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஞாபகப்படுத்துகிற வகையிலையும் இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்க போகுது இது வந்து எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களுக்கு வந்து திருமணம் நல்லபடியாக கை கூடி வரணும் ரொம்ப தேடியும் வந்து எனக்கு வந்து வர அமையலை அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க ரொம்ப வருஷமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இன்னும் கை கூடி வரலை அப்படின்னாலும் சரி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அதாவது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தோட பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரே நாளில் நடக்க போகுது அதாவது பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி வந்து இன்னும் ஒரே நாளில் வரப்போகுது இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் என்னென்ன பண்ணணும் இந்த பங்குனி உத்தரம் வந்து என்னைக்கு வருது அதை வந்து எப்படி அனுசரிச்சா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பங்குனி உத்தரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்தளவுக்கு ஸ்பெஷலானது வரும் அப்படின்னு அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த வருஷத்தோட இந்த வருஷம் வருஷத்துல முக்கியமா குறிப்பிட்ட ஒரு எத்தனையோ கிரகங்கள் வந்து ஒன்னு சேருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்றாங்க சோ நீங்க வந்து அந்த நாளை மிஸ் பண்ணிட கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ நீங்க இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாரு இப்போ பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த வருஷத்தோட பங்குனி உத்திரம் வந்து வர்றதுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்கு அதாவது வர ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து பங்குனி உத்திரம் அதாவது பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முருகனுக்கு உகந்த நாள் எதுனால அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடந்திருக்கு ஸோ இதனால் அன்னைக்கு வந்து முருகன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லலாம் முருகனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மன சந்தோஷத்தோட இருப்பாரு அந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து நம்மளோட வேண்டுதல் என்னவோ நமக்கு வந்து திருமணம் கை கூடணும் இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் இல்லை ஒரு உத்தியோக பிராப்தம் கிடைக்கணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே நம்ம முருகன் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அது நிச்சயமாக கைகூடி வரும் ஸோ இந்த உத்தர இந்த உத்திர நட்சத்திரம் அதாவது இந்த பங்குனி உத்தரத்தை நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டாச்சு இருந்தாலும் இதை வந்து ஞாபகப்படுத்தணும் நிறைய பேர் வந்து புது சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் இருக்கலாம் இல்லை என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னாலும் சரி நீங்கள் வந்து அன்னைக்கு பங்குனி உத்தரத்தை நல்லபடியாக சுத்தமான முறையில் சுத்தபத்தமாக நீங்கள் வந்து அனுசரித்தாலே போதும் முருகனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் இப்போ விரதம் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு பங்குனி உத்தரம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி காலை ஆறு மணிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் கணக்கு அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் ஆறு மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு தலைக்கு குளிச்சுட்டு முதல் நாள் நான்வெஜ் சாப்பிடாம கணவன் மனைவி ஒன்றும் சேராமல் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி ஏற்றி கோலம் போட்டு நெய்வேத்தியம் பண்ணி நெய்வேத்தியம் எது வேணாலும் நீங்க வைக்கலாம் அது வெறும் ஒரு ஒரு டம்ளர் பால் இல்லை ஒரு ரெண்டு வாழைப்பழம் எது வேணாலும் வைக்கலாம் இல்லை உங்களால் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் ஆனால் பாக்கு வந்து கம்பல்சரி வச்சே ஆகணும் பாக்கு வச்சு நீங்கள் விரதத்தை காலையில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி முருகா எந்த வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு எனக்கு இந்த பங்குனி உத்தரத்துக்கு உன்னோடய அருளை கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அன்றைக்கி நடக்கும் அன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் பட்டினி விரதம் இருக்கலாம் இல்லை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம் இல்லைனா வெறும் பால் பழ விரதம் நீங்கள் சாமிக்கு நைவேத்தியம் பண்ண பால் பழத்தை காலையில் சாப்பிட்டுக்கலாம் அதே மாதிரி மதியமும் ஒரு பால் பழம் ஈவினிங் விரதம் முடிக்கிறப்ப நல்லா விளக்கித்தி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நீங்க விரதம் முடிச்சுக்கலாம் நைட்டு டிஃபன் வந்து நீங்க சாப்பிட்டுக்கலாம் அதுக்கப்புறம் பழ விரதம் இருக்கலாம் துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம் மிளகு விரதம் இருக்கலாம் இப்படி என்ன மாதிரியான விரதம் வேணாலும் இருக்கலாம் பட் என்னால முடியாது விரதமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நேரம் மட்டும் காலையில் சாப்பிடாமல் இருந்துட்டு மதியம் வந்து விரதம் விட்டுக்கலாம் இல்லைன்னா மூணு வேலையுமே டிஃபன் ஐட்டம்ஸ் மூணு வேலையுமே தயிர் சாதம் மட்டும் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா நல்லாவே மூணு வேலையுமே சாப்பிட்டாலும் கூட நான்வெஜ் மட்டும் சாப்பிடாமல் அன்றைக்கி ஃபுல் டே வந்து காலையிலையும் சாயந்தரப்ப வீட்டில் விளக்கி ஏற்றி கோலம் போட்டு விளக்கி கந்த கந்தசஷ்டி கவசம் கந்த குரு கவசம் அப்புறமா திருப்புகள் இதெல்லாமே கேட்டுவிட்டு மற்றவங்களை பற்றி எந்த விதமான கடும் சொற்களும் பேசாமல் முழுக்க முழுக்க முருகன் சிந்தனையோடு இருந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரங்கள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னாலுமே நீங்கள் அட்லீஸ்ட் முருகாவும் முருகாவும் சரவண பவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டுட்டு அபிஷேகத்துக்கு தேவையான குளிர்ச்சி அடையக்கூடிய பொருட்களான தயிர் மோர் அப்புறமா சாரி தயிர் இளநீர் இந்த மாதிரி நெய் இந்த மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் எதுன்னு கேட்டு அதை வாங்கி நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் முருகனை ச வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறது அந்த முருகனுக்கு அது முன்னாடியே தெரியும் பட் இருந்தாலும் நீங்களும் வந்து அந்த பங்குனி உத்திர தன்னை அவர் சந்தோஷமா இருக்கும் போது அதை கேட்டீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து இன்னும் பல மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்